Cook with Comali season ஃபைவ்ல இந்த வாரம் நடிகை ஷாலின் Zoya அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு எலிமினேட் ஆகி வெளியேறியிருக்காங்க. அவங்க எலிமினேட் ஆனது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில இருந்த பல பிரபலங்களுக்கும் சோகத்தை மட்டும்தான் உருவாகி இருக்கு. இதை தொடர்ந்து இப்போ இதை பத்தி முதல் முறையா குரேஷி அவர்கள் ரொம்ப வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே டாப்ல போயிட்டு இருக்கிற நிகழ்ச்சியில ஒண்ணுதான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் இப்போ பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எலிமினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமா இருக்கு. அந்த வகையில இந்த வாரம் ரசிகர்களோட ஃபேவரட்டான நடிகை Zoya எலிமினேட் ஆயிருக்காங்க. இந்த நிலையில இதை பத்தி கோமாளி குரேஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சீசன் ஃபைவ்ல எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச குக் அப்படின்னா அது Zoya தான். அவங்க ரொம்ப இயல்பா பேசுவாங்க, பழகுவாங்க. அதே மாதிரி அவங்கள எவ்வளவு கலாய்ச்சாலும் ரொம்பவே ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்க. குறிப்பா அவங்க பேசுற ஸ்லாங் எனக்கு பிடிக்கும். அதனாலே அவங்க கிட்ட நான் க்ளோஸ் ஆயிட்டேன். அதுவும் லாஸ்ட் டூ வீக்ஸா அவங்களோட ரொம்பவே ஜெல் ஆயிட்டேன். இப்போ அவங்க எலிமினேட் ஆனது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுறது பண்றதெல்லாம் வச்சு பல பேர் யார் இந்த பொண்ணு மரியாதை தெரியாம இப்படி நடந்துக்குது அப்படின்னு தப்பாலாம் பேசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. அது அவங்களோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால மட்டும்தான். அது எங்க செட்ல உள்ள எல்லாருக்குமே தெரியும். மேலும் அவங்க பிளான் பண்ணி ஒன் சைடா ஜட்ஜஸ் எல்லாம் சேர்ந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது வழக்கமா நடக்கிறது தான். இத பத்தி பேசுறதுக்கு பெருசா எதுவும் இல்ல. எது எப்படியோ Zoya அடுத்து என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆகணும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க குரேஷி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் Zoya எலிமினேட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.